சொல்ற பணங்க வருவாங்க வருவாங்கன்னு குஞ்சு கிடக்குறேன், இன்னமும் காணோம்.
ரூபா ஏன் கொடுக்கல?
இல்லையா?
எவ்வளோ கொடுக்குறேன்னாங்க?
யாரோ ஒரு போட்டு சொன்னா 100 ரூபாய் கொடுக்குறேன்னு, அது கூட காணுமே.
காசு கொடுத்தாங்களா?
இன்னும் கொடுக்கலையா? அதுதான் பார்த்துக்கிறோம்.
ஒன்றும் கொடுக்கல. ஒரு ஒரு படம் கொடுத்தாங்களா? அதான சாப்பிட கூட ஒன்று கூட கிடையாது.
என்ன கொடுமை சரவணன்.
வணக்கம் பாலமுருகன். இந்த நெய்யில பொறிச்ச கட்சின்னு ஒன்று சொல்றோம் தெரியுங்களா? பாலியல் ஜல்சா கட்சி, பாரதிய ஜனதா கட்சிங்கிறது சமீப காலமா பாலியல் ஜல்சா கட்சியா மாறி ரொம்ப நாளாச்சு. அந்த கட்சியில இருக்கிறவங்க ரொம்ப தூய்மைவாதம் பேசுவாங்க. எங்களை மாதிரி இந்த உலகத்துல ஒரு ஒழுக்க சீலர்கள் இருக்கிறதுலயே யோக்கியவான்கள் அப்படிலாம் யாருமே கிடையாது அப்படின்னு வாய் கிளிய கிளிய மேல்மட்ட தலைவர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய அடிவரடி வரைக்கும் ரொம்ப சுத்தமா பேசுவாங்க. அவங்க பண்ணக்கூடிய யோக்கியதை என்னங்கிறது நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமுமா அவங்களுடைய ஒழுக்கம் கிழிஞ்ச கொடிய இங்க காத்துல பறந்துட்டு இருக்கு. அந்த லட்சணத்துல தான் இங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஒழுங்குமுறை, ஒரு நேர்த்திங்கிறது யாருக்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திராவிடர் இயக்கங்கள்ல இருந்து கத்துக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, கூட்டம் நிறைய வர்றதை பார்த்து கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஒரு கூலிக்கு 10 ரூபா 100 ரூபா பணத்தை கொடுத்தோம்னா ஆளை ஃபுல்லா கலெக்ட் பண்ணிட்டு வந்து உட்கார வச்சு கூட்டம் காட்டக்கூடிய ஒரு கூத்தாடி பையதான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னடாச்சுன்னா ஒரு
சொல்லு, என்ன யார் சிரிக்கா?
எங்க அப்பா.
ஏன் சிரிக்காம சொல்லு.
இவெல்லாம் என்ன படிச்சு, இவன் என்ன கிழிச்சு, இவன் ஐபிஎஸ் ஆனாங்கிறதுக்கு அந்த ஐபிஎஸ்க்கே கேவலம்ங்கிற ஒரு மிகப்பெரிய கேடுகிட்ட ஒரு வேலையை இன்னைக்கு இவெல்லாம் பதவிக்கு வந்திருக்காங்கிற ரேஞ்சில் சாதாரண மனுஷங்க எல்லாமே அவன் முகரையில காஞ்சி காரி காரி துப்புறாங்க.
காசு கொடுத்தாங்களா?
இன்னும் கொடுக்கலையா? அதுதான் பார்த்துக்கிறோம். ஒன்றும் கொடுக்கல. ஒரு ஒரு படம் கொடுத்தாங்களா? அதான சாப்பிட கூட ஒன்று கூட கிடையாது.
ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன தேவைன்னு கேட்டீங்கன்னா, சாதாரண வீட்டில் ஒரு சும்மா இருக்கிறோம், ஒரு 100 ரூபாய் கையில் கிடச்சிச்சுன்னா போதும், ஒரு வேளை சோறு கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ஒரு பெரிய மாநாடுகளாக இருந்துச்சுன்னா மக்களை அழைச்சிட்டு வரக்கூடிய வேலையை அனைத்து கட்சியிலுமே செய்து, இதுல திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கழகம், இந்த கழகம், எல்லா கழகங்களும் தங்களுடைய இருப்பை காட்டுவதற்குரிய வேலையை தெளிவாக செய்யறாங்க. யார் செய்ய மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை போன்ற திராவிடர் இயக்கங்களுக்கு வந்து அவங்க எல்லாம் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ஏன்னா கூட்டம் நடத்துவதற்கே நம்ம துண்டை ஏந்திக்கிட்டு போய் பிச்சை எடுக்காத குறையா ஊர் ஊரா போயிட்டு கடை வசூல் பண்ணி நம்ம நிகழ்ச்சியை நடத்துறோம். நம்மளுடைய நோக்கம் ஓட்டை வாங்குவது அல்ல.
நம்மளுடைய நோக்கம் பொது தொண்டு, மக்களிடம் சமூக சீர்திருத்த கருத்துக்களை கொண்டு செல்வது மட்டும்தான். ஆகையால நான் ஒரு கூட்டம் போடுறேன், உனக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறேன், நீ நோட்டீஸை படி, நீ கூட்டத்துக்கு வந்து உட்காரு, வந்து கேளு, உனக்கு யோசனை பண்ணுச்சுன்னா சிந்தி, அதன்படி செயல்பட்டு போய்கிட்டே இருப்போம், திரும்பி பார்க்காம. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவங்கிட்ட கரெக்டா 5 ஆண்டுகளுக்கு பிறகு அம்மா தாயே ஓட்டு போடுமா அப்படின்னு போய் நிக்கிறது இல்லை. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஓட்டு அரசியல் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் மக்களிடம் போய் சென்று எனக்கு ஓட்டு போடுங்கம்மா அப்படிங்கிற நிலைமை இருக்கின்ற காரணத்தினால அவன் ஒவ்வொரு நாளும் தன்னை பொதுமக்களுக்கு முன்னாடி நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உண்டாயிருச்சு. ஆனா இதுல குறைந்தபட்ச கொள்கை அணுகுமுறைங்கிறது இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, திராவிடர் இயக்கத்தை சேர்ந்த திராவிடர் இயக்கத்திலிருந்து பிரிந்து வந்திருக்கக்கூடிய அமைப்புகள் குறைந்தபட்சம் ஒரு 25% 30% என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, கொள்கை ரீதியான அணுகுமுறையை காட்டி அதன் பிறகு அவங்க ஆள் அழைச்சிட்டு வருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய பச்சை பாசிச ஒரு கூட்டம் இருக்குன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவங்க என்னடா திமுகவுக்கு இணையாக கூட்டத்தை காட்டணும், திமுகவுக்கு இணையாக எல்லா விஷயத்தையுமே செய்யணும் அப்படின்னு சொல்லி திராவிடர் இயக்க அரசியலை பார்த்துக்கிட்டு நானும் ஒரு திராவிடன் தான் அப்படின்னு ஒரு கரடி வண்டியை உருட்டிக்கிட்டு தெரியக்கூடிய இந்த அண்ணாமலை கும்பலா கூட்டி இந்த உட்கார வச்சுக்கிட்டு குறைந்தபட்சம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு 100 ரூபாயை கூட கொடுக்காத யோக்கிய சிகாமணி தான் இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அவனை கழுவி கழுவிய முகரையில இவெல்லாம் ஒரு ஆளு, இவெல்லாம் ஒரு மயிறு, இவெல்லாம் ஒரு கூந்தல், இவன் வந்து கூட்டிட்டு வந்து என்னை கூட்டத்துல உட்கார வச்சுட்டு பச்சை தண்ணி கொடுக்கறதுக்கு யோக்கியது இல்லாத பசங்க இவங்க எல்லாம் நாட்டை தூக்கி நிப்பாட்ட போறாங்களா அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய ஆளு வந்து பழசு பட்டில் இருக்கக்கூடிய அந்த பாட்டிகள்லாம் அவன் முகரையில கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், எவ்வளவு காசை ஆட்டைய போடுறீங்க? இந்த ஆடு மாடு கும்பல்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாடா? ஏண்டா மக்களை வந்துக்கிட்டு ஒரு குறைந்தபட்சம் ஒரு வண்டியில ஏற்றி கொண்டுட்டு போய் இறக்கி அந்த இடத்துல உட்கார வைக்கிறீங்க. அதெல்லாம் கூட நாங்கள் தவறே நாங்கள் சொல்லலை. ஏன்னா வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு டிராவல்ல அழைச்சிட்டு போறீங்க, ஒரு கூட்டம் காட்டுறீங்க, என்னமோ நாசமா போங்க, அதெல்லாம் தவறு சொல்லலை. ஆனா அந்த மனிதர்களை மனிதர்களாக கருதக்கூடிய அடிப்படை பண்புங்கிறது உங்கள்கிட்ட முதல்ல இருக்காடா? ஏட்டா கேடுகட்ட எச்ச பொறுக்கிகளா? நல்லா கரூர்ல நடந்திருக்கக்கூடிய கூட்டத்துல அவ்வளவு காசை வாங்கி ஆட்டையை போட்டுட்டு 1 ரூபாய் காசு மைக் செட்டுக்காரனுக்கு கொடுக்கலன்னு சொல்லி அவன் உன் சட்டையை பிடிச்சு செவுள்லயே அடிச்சுட்டு ரோட்டுக்கு உருண்டுகிட்டு கிடக்குறீங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே என்னடான்னு கேட்டுட்டீங்கன்னா கூட்டத்துக்கு வரக்கூடிய பொம்பளை பிள்ளைகளை வந்து கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, ஒரு வேட்பாளராக நிற்கக்கூடிய பெண்களை பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, ஒரு சகோதரிகள் அக்கா தம்பின்னு பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த பெண்கள்கிட்ட கோத்தாங்கம்மான்னு பேசுறீங்க. கடைசியில நாளைக்கு சாக போறிய கிழவி கிட்ட ஒரு 100 ரூபாய் காசு கொடுக்கறதுக்குரிய யோக்கியதை இல்லாம அந்த காசையும் அடிச்சு உங்க வாயில போட்டுக்கிறீங்கன்னா நீங்க எல்லாம் என்ன மாதிரியான மனிதர்கள், நீங்க என்ன வகையான மனித ஜென்மங்கள் தான் எங்களுக்கு தெரியல. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க.
தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டு நீங்க அடிக்கிற கட்ட வண்டி இருக்கு தெரியுமா? தலைகீழா நின்னாலும் உங்க சக்கரை குண்டிய தலைகீழா வச்சு நீங்க நின்னாலும் ஒரு 4 நாளுக்கு நீங்க ஓட்டு வாங்க மாட்டீங்க. போன தடவை ஒத்த ஓட்டு பாஜகங்கிற ஒரு மிகப்பெரிய புகழ் பெற்ற ஒரு வசனம் உங்களுக்கு கிடைச்சது தெரியுமா? அந்த ஒத்த ஓட்டு கூட இந்த தடவை உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா உங்க யோக்கியதையும் தனி மனித ஒழுக்கமும் இங்க சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க பேசக்கூடிய படங்களுக்கு தெரியுமா, என்னதான் வான வேடிக்கை படங்களும் என்னதான் புசுவான படங்களும் நீங்க விட்டீங்கனாலும் அடிப்படையில நீங்க ஒன்னா நம்பர் ரேபிஸ்ட், ஒன்னா நம்பர் கேடுகிட்ட பொறுக்கிங்க. அதனால உங்களை வந்துகிட்டு இந்த கடைக்கோடியில இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு நீங்களாம் யாருன்னே என்னன்னு தெரியாது. ஏன்னா நீங்க ஏதோ பாஜக, நான் ஏதோ நாட்டை திருத்தி போடுவேன், தாமரைய இதுல மலர வச்சிருவேன், அதுல மலர வச்சிருவேன் அப்படின்னு டெல்லியில உட்காந்துக்கிட்டு இங்க கூவுவீங்க, வட்ட குழாயை வச்சுக்கிட்டு கூவு கூவுன்னு கூவுவீங்க. நாங்கள் அடுத்து நான் நாட்டுக்கு வந்து ஆட்சிக்கு வந்து விட்டால் அதை திருப்பி போடுவோம், மயிரை புடுங்கி விடுவோம். அது எதுவுமே இங்க எங்கன்றது தமிழ்நாடு நடக்காது. ஏன்னா இது திராவிடர் இயக்க பூமி. அதனால இந்த பாட்டிகளை ஏமாத்துறது, இந்த பாட்டிகளை நிகழ்ச்சிகளுக்கு கூட்டிட்டு போய் பச்சை தண்ணி வாங்கி கொடுக்காம அப்படியே பட்டினி போட்டு ரிட்டன் அனுப்புறது, இதெல்லாம் குறைந்தபட்ச அறம் கொண்ட, குறைந்தபட்ச நேர்மை கொண்ட ஒரு மனிதனுக்கு இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. அதனால அடுத்த முறை ஏதாவது கூட்டிட்டு போனீங்கன்னா முன்கூட்டியே காசை கொடுத்து ஒளிங்கடா. முதல்ல குறைந்தபட்சம் அந்த பாட்டிகள்கிட்டயாவது நேர்மையா இருக்க பழகுங்க. உங்க பாரத பிரதமர் வர்றாரு, உங்களுடைய அண்ணாமலை வர்றாரு, உங்களுடைய தமிழிசை வர்றாங்க, உங்களுடைய வானதி சீனிவாசன் வர்றாங்க, மயிருக்கு கூட திரும்பி பார்க்காத ஒரு தலைவர்கள் வர்றாங்கன்னா உங்களை எவன்டா இங்க தமிழ்நாட்டில் திரும்பி பார்க்க போறான்? ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு எவனுமே உன்னை திரும்பி பார்க்க மாட்டான். ஆனா உங்களை திரும்பி பார்க்கறதுக்கு ஒரு வண்டியில வச்சு கூட்டத்துல ஏற்றிட்டு போய் கூட்டம் ஏற்றி இறக்குறீங்க பாத்தீங்களா, அந்த பாட்டியவாவது சரி யாரோ ஒரு மகராசன் கூட்டிட்டு போனா கையில 10-5 பணம் கொடுக்குறான், அந்த பணத்தையும் வாங்கினேன், சோறு போட்டாங்களாமா உனக்குன்னு கேட்டா மத்தியானம் நல்லபடியா சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, பிரியாணி வாங்கி கொடுத்தான் மகராசா, நல்லா சாப்பிட்டோம், சாயந்தரம் கையில செலவுக்கு ஒரு 10-100 பணம் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு வாயார வாழ்த்தி இருந்தா கூட அதுல ஒரு புண்ணியம் இருக்கும். ஆனா இதை நாங்கள் பகிரங்கமாகவே சொல்றோம், மற்ற திராவிடர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, மற்ற சமூக ஒரு கட்சியா இருந்துச்சுன்னா இந்த வேலையெல்லாம் நடக்கும். எங்க ஊர்லயே வந்து சொல்லுவாங்க, கூட்டத்துக்கு கூட்டிட்டு போனாங்கன்னா கை நிறைய 500 ரூபா பணம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, சேலை கொடுத்து இதெல்லாம் கொடுக்கலாமா? ஒரு தன்மானம், ஒரு மனிதனுக்குரிய யோக்கியதை இல்லையா? ஆச்சாக்க போச்சுக்கு நீங்க வரைஞ்சு கட்டிட்டு கிளம்பிக்கு வந்து நின்றுவீங்க. சும்மா நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அங்க நடக்கிறது ஒரு கூட்டம், வெளிப்படையா பாருங்க, அங்க ஒரு கூட்டம், அது முதலமைச்சர் கூட்டமா இருக்கட்டும், யார் கூட்டமா இருக்கட்டும், ஒரு கூட்டம் அங்கே கூட்டப்படுகிறது. அந்த இடத்துக்கு கூட்டத்துக்கு ஆள் தேவைன்னு சொல்லி ஒரு முகவர் வந்து நிக்கிறாரு. சரியா நாங்க வர்றோம், உனக்கு எவ்வளவு பைசா கொடுப்பேன்னா உனக்கு இந்த மாதிரி ஒரு 100-200 பணம் தரேன்னா இதுல என்ன தவறு இருக்கு? அங்க போய் உட்காந்துட்டு அவங்க பேசக்கூடிய பேச்சை நீ கேட்க போற. முக்கியமான விஷயம், இங்கிருந்து போறவங்களுக்கு தாகம் இருக்கக்கூடாது, பசி இருக்கக்கூடாது, அவங்களுடைய மரியாதை எந்த இடத்துலயுமே குறைந்து விடக்கூடாது. அந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய திராவிட பேர் இயக்கங்கள் இருக்கு தெரியுமா, அரசியல் கட்சிகள் இருக்கு தெரியுமா, சுத்தமா நடந்துக்குவாங்க. அதனால அவங்கள பார்த்தே காப்பி அடிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஈயடிச்சான் காப்பி அடிக்கக்கூடிய இந்த அண்ணாமலை இருக்கான் பாரு, அவன் நீ வந்து காசை செலவு பண்ணணும், மக்கள்கிட்ட இறக்கி வந்து அந்த மக்கள்கிட்ட கடைசி வரைக்கும் அந்த காசை கொண்டு போய் கொடுக்கணும். எல்லா காசையும் அறுத்து உன் முதல்ல உன் வாய்க்கிற போட்டுக்கணும்னு நினைக்கிற தெரியுமா, அது கேடு கெட்ட எச்ச பொறுக்கித்தனம் அது. அதனால நீ எல்லாம் கூட்டம் கூட்டுவதற்குரிய லாய்க்கே உனக்கு இல்லை. நீ எல்லாம் ஒரு கட்சிக்குரிய தலைவருங்கிற யோக்கியதை பண்பே உனக்கு கிடையாது. நீ ஒரு முதலடிச்சாங்குஞ்சு, நீ எவன் வீட்டுல தாலியா இருக்குதோ அந்த இடத்துல போய் காசை ஆட்டையா போடணும், எவனை ஏமாத்தணும், ஊரை கொள்ளையடிக்கணும், அந்த புத்தியில தான் நீ அலைஞ்சிட்டு இருக்க. அதனால உன் ஜாயம் நான் முந்தா நாளைக்கு சாப்பிட கிளவிக்கிட்டு உன் ஜாயம் வெளுத்து போய் கிழிஞ்சு போய் தொங்கிட்டு இருக்கு. இதுதான் உன் கட்சியோட கடைசி நிலைமை.
ஆரம்பிக்கலாங்களா?